வணக்கம், வாழ்க வளமுடன். கண்ணதாசன் அவர்களின் எழுத்து எப்போதும் நம்ம சிந்திக்க தூண்டக்கூடிய எழுத்து. அவரோட திரை இசையாக இருக்கட்டும், அவர் எழுதிய கட்டுரைகளாக இருக்கட்டும், நம்ம சிந்திக்க தூண்டும் முழுமையான உண்மை இருக்கும் அதில். சரி, இப்போ நம்ம பார்க்க போகிறது இளமைங்கிற தலைப்பில் ஐயா எழுதின ஒரு கட்டுரை. இன்றைய இளம் பருவத்தினருக்கு சிலவற்றை நான் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். நமது மூதாதையர்கள் முட்டாள்கள் அல்ல. காலையில் குளித்து விபூதி பூசி கடவுளை தொழுது காலை பலகாரம் உண்டு கடமையை தொடங்கி மாலையில் சிறிது தூரம் நடந்து விளக்கு வைத்து கொஞ்ச நேரம் படித்து ஒன்பது மணிக்கு முன் உணவருந்தி அமைதியான தூக்கத்தில் ஆழும் முறையான வாழ்க்கையைத்தான் ஒருவன் நோயற்றவனாக கவலையற்றவனாக வைத்திருக்கும். காலம் தவறிய முறை தவறிய எதுவும் உடலை கெடுத்து உள்ளத்தின் நிம்மதியை அழித்துவிடும். கடந்து போன காலங்களை எண்ணி நான் நொந்து வெந்து கொண்டிருக்கிறேன். சில பழக்கங்களை பழகாமல் இருந்திருந்தால், சில சேர்க்கைகள் சேராமல் இருந்திருந்தால் இன்று நான் உலகத்தில் ஒருவனாக நிமிர்ந்திருப்பேன். செய்த தவறுகள் எதிரொலிக்கின்றன. அவசரத்தில் கல்யாணம், சாவகாசத்தில் சங்கடம் என்றாகிவிட்டது. புகைப்பிடிப்பது கொடிய பழக்கம், பழகிவிட்டேன், நிறுத்த முடியவில்லை. மது பழக்கம் உடலை கெடுக்கிறது, மறக்க முடியவில்லை. பல்லாயிரம் கணக்கான வருமானமும் போதவில்லை, நிம்மதியும் இல்லை. நேரடியாக கவனிக்க முடியாத நிலையில் சில தொழில்களை ஆரம்பித்தேன். என்னிடம் வேலை பார்த்தவன் பணக்காரனாக மாறிவிட்டான். நான் கடனக்காரனாக இருக்கிறேன். மோசமான மனிதர்களை நண்பர்களாக பெற்றேன். பொருளழிவும் அவனம் அவமானமும் மிச்சமாகியது. ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு முள் குத்துகிறது. இன்றைய இளைஞனுக்கு என்னுடைய வாழ்க்கை ஒரு எச்சரிக்கை. பழைய பயன்பாடுகளை அவன் மறந்துவிடக்கூடாது. பழைய பண்பாடுகளையும் அவன் மறந்துவிடக்கூடாது. புகை, மது போன்ற கொடிய பழக்கங்களை பழகி கொள்ளக்கூடாது. தனக்கு தெரிந்த தொழில் மட்டுமே செய்வது சிறப்பு. தனக்கு தெரியாத தொழிலில் ஈடுபடக்கூடாது. நாணயம் கெட்டவர்களை வேலைக்கு வைக்கக்கூடாது. தனக்காக கையெழுத்து போடும் உரிமையை எந்த பங்காளிக்கும் தரக்கூடாது. வேறு வழியில்லாத கடுமையான நிலை இருந்தாலொழிய கடன் வாங்கக்கூடாது. வாங்கினால் கடனை மொத்தமாக திருப்பி கொடுத்து புரோநோட்டை திரும்ப வாங்கிவிட வேண்டும். இல்லையென்றால் அந்த கடன் ஆயுள் கால கடனாக மாறிவிடும். தாய் தகப்பன் குலம் கோத்திரம் பார்த்து தான் கல்யாணம் செய்ய வேண்டும்.
பின் அந்த மனைவியே உலகம் என்று அதிலேயே அடங்கிவிட வேண்டும். வரவுக்கு மேல் செலவிட்டால் மானம் இழந்து மதியிழந்து செல்லுமிடமெங்கும் திருடன் என்று பேர் வாங்க நேரிடும். ஒருவனை பற்றி சரியாக தெரிந்து கொள்ளாமல் அவனை புகழ்ந்து பேசிவிடக்கூடாது. பல வருஷ காலம் நம்பிக்கையாக இருந்த ஒருவனை திடீரென்று சந்தேகிக்கக்கூடாது. ஒவ்வொரு பைசாவும் எதிர்காலத்தில் உதவுமே என்று சேமிக்கப்பட வேண்டும். அயோக்கியர்களின் சாகசத்தை கண்டு இரக்கப்பட்டு விடக்கூடாது. அடிக்கடி அழுகின்ற பெண்ணையும் வாசனை திரவியம் பூசிக்கொள்ளும் பெண்ணையும் வாய்விட்டு ஓங்கி சிரிக்கும் பெண்ணையும் சபையில் நாணமில்லாமல் நிமிர்ந்து நடக்கும் பெண்ணையும் தெய்வ பயமில்லாத பெண்ணையும் நம்பக்கூடாது. தாரத்தை விலக்கி வைத்தாலும் வைக்கலாம், தாயை அலட்சியப்படுத்தக்கூடாது. மத சின்னங்களை அணிவதில் வெட்கப்படக்கூடாது. ஒவ்வொரு நாளும் என்ன செய்தோம் என்பதை அன்றிரவே கணக்கு போட்டு பார்த்து கொள்ள வேண்டும். ஆத்திரத்தில் ஒரு ஆபத்தான பொய்யை சொல்லிவிட்டால் உடனே பரிகாரம் தேடிக்கொள்ள வேண்டும். இன்றைய இளைஞன் இவற்றை மனதில் கொண்டு வாழ்ந்து பார்க்கட்டும். எந்த கட்டத்திலும் அவனுக்கு தோல்வி இல்லை, அவமானமும் இல்லை. மேற்கண்ட ஒன்றையும் ச நான் சரியாக கடைபிடித்தது இல்லை. அதன் விளைவு கேவலமான துயரம் மிகுந்த பாப சின்னங்கள் என் கழுத்தை நெரித்து கொண்டிருக்கின்றன. இனி நான் இளமையிலிருந்து வாழ்க்கையை தொடங்க முடியாது. இன்றைய இளைஞனுக்கு இந்த வாய்ப்புகள் இருக்கின்றன. அவன் அவற்றை மறந்துவிடக்கூடாது. நான் சொன்ன தவறுகளை செய்யாமல் இருந்தால் ஒவ்வொருவருமே மகாத்மா என்ற பட்டத்துக்கு உரியவராக மாறிவிடலாம். எல்லாவற்றுக்கும் மேலாக கண்ணனை நம்புங்கள், கவலைகள் குறைந்துவிடும் இந்த கட்டுரையை முடிச்சிருக்காரு. தான் செய்த தவறுகளை வருங்கால சந்ததிகள் செய்யக்கூடாதுங்கிற அந்த ஆதங்கம் இந்த காலத்தில் இல்லை. இந்த புத்தகம், இந்த கட்டுரை எழுதப்பட்டது ஐம்பது வருடங்களுக்கு முன்பு. அந்த ஐம்பது வருடங்களுக்கு முன்பு அவருக்கு ஒரு நாற்பது ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு வயதுகள் இருக்கலாம். அந்த காலகட்டங்களில் எழுதியிருக்கிறார். ஐம்பது வயதுகளில் எழுதியிருக்கிறார். எவ்வளோ பெரிய எழுத்து பாருங்கள். வருங்கால சந்ததிக்கு எதையாவது சொல்லணுங்கிற அந்த ஆதங்கம், தான் செய்த சவ தப்பு தவறுகளை எல்லாம் மறைக்காமல் சொல்லும் தைரியம், இது ஒரு சித்தனை தவிர வேறு யாருக்கு வரும்? அதனால தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறது, கண்ணதாசன் ஒரு சித்தன். வாழ்க வளமுடன். இளமை என்கிற தலைப்பில் அவர் எழுதின கட்டுரையை தான் இப்போ பார்த்தோம். வாழ்க வளமுடன்.